Welcome to Gardening Amma Banu. Hi, இப்போ எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ நம்ம வீடியோவில் போகலாமா? இந்த செடி வந்து ரொம்ப கருப்படிச்சு போய் சாமந்தி செடி. இது கொடி சாமந்தி ரொம்ப மோசமான நிலைமையில் இருந்துச்சு. நம்ம என்ன உரம் போட்டோம் அப்படின்னா முட்டை ஓடும் உருளைக்கிழங்கு தோலையும் காய வச்சு மிக்சியில் பிளெண்டர் பண்ணி ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் மற்ற மற்ற லிக்விடுகள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிறது. ஆனால் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இந்த கீரை செடியெலாம் அப்படி பச்சை பச்சையாக மஞ்சளாக போய் நின்றுச்சு. அதோட லிங்கும் உங்களுக்கு நான் கொடுக்குறேன், நீங்களே பாருங்கள் அது எப்படி செய்யணும் அப்படின்ட்டு. இப்போ நம்மளுக்கு எவ்வளோ பச்சையாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நம்ம வந்து போட்டது வந்து இந்த உரம் தான், முட்டை ஓடும் உருளைக்கிழங்கு தோல். அது நல்லா சைனிங்காக அந்த பழுப்பு நிறத்தை போக்கி நல்லா பச்சை நிறமாக மாறிடுச்சு. கீரை வந்து எவ்வளோ வெளுப்பாக இருந்துச்சு. அந்த சாமந்தி செடியும் ஓவராக கண்ணங்கரேன்னு கருப்படிச்சு போயிருந்துச்சு. நான் எதுவுமே செய்யலை, இது மட்டும் தான்ப்பா போட்டேன். அதில் சூப்பராகவே நம்மளுக்கு இருக்குது. பழுப்பாக இருந்த கீரை செடிகள் நம்மளுக்கு நல்லா பச்சையாக மாறிடுச்சு, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்குது. அதே நேரத்தில் நம்மளுக்கு கெமிக்கல் இல்லாத உரங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம், அவ்வளோதான். இந்த மாதிரி கீரை செடிகளுக்கு உங்களுக்கு பழுப்பாக இருந்துச்சு, காய்கறி செடிகள் பழுப்பாக இருந்துச்சுன்னா நீங்கள் தைரியமாக முட்டை ஓடையும் உருளைக்கிழங்கு தோலையும் நீங்கள் கொடுங்க. இது கொமட்டிக்கீரை மறு அறுவடைக்கு ரெடி ஆகிட்டாங்க. இந்த மாதிரி கீரைகள் வளர்க்குறதுக்கெலாம் நம்ம நிறைய இடம் வசதி தேவையில்லை. சின்ன ஜாடி இருந்தாலே போதும், நீங்களும் சூப்பராக வளர்க்கலாம். அதே நேரத்தில் இது பராமரிப்பு ரொம்ப ரொம்ப ஈஸி. பூச்சி தொல்லைகள் அறவே வரவே வரலை இந்த கீரைகளுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க ரோஜா செடிக்கு ஒரு லிக்விட் செய்யலாமா? இது வந்து ஒரு பாதி வாளி வந்து இது இருந்துச்சு, அதாவது வெங்காயத்தோல், வெறும் தோல், வெங்காயத்தை க்ளீன் பண்ணதை அதை அப்படியே வச்சேன். வச்சு கரெக்டாக ஒரு 10 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். இது நல்லா லிக்யூட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த லிக்யூட்டை எடுத்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி கூட நீங்கள் சில வேணால் வெறும் வெங்காயத்தோல் தான், வேறு எதுவுமே மிக்ஸே இல்லை. நல்லா திக்காக லிக்யூட்டாக வந்துருச்சு. இது நான் சும்மா அப்படியே வாளியிலேயே அப்படியே எடுத்து வச்சுட்டேன், கம்போஸ்ட்டுகளோட போடலை. அது வந்து நம்மளுக்கு நல்லா லிக்யூட்டாக வந்துருச்சு. இதை இப்போ நம்ம வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம கொடுக்கலாம். ஒரு மடங்கு வெங்காய தண்ணிக்கு நீங்கள் வந்து 3 மடங்கு கொடுக்கலாம், 4 மடங்கு தண்ணியை நீங்கள் கொடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் வந்து சாமந்தி செடி, அப்புறம் ரோஜாப் செடி, மல்லிகைப்பூ செடி, இதுகளுக்கு பூக்களோட செடிகளுக்கு நீங்கள் கொடுங்க. நல்லா பூக்கள் நல்லாவே பூக்கும். நான் வந்து இந்த மாதிரி பாட்டிலில் வந்து ரெண்டு ஓட்டை மூடியில் வந்து 2 துவாரம் போட்டு நான் வந்து அதில் வந்து லைட்டாக கொடுக்குறேன். இந்த மாதிரி அந்த இலைகள்லையும் நீங்கள் வந்து பக்கு கிளைகள் நல்லா கிளைகள் வர்றதுக்கும் அந்த இலைகளையும் நீங்கள் வந்து அப்படியே தெளிச்சு விடலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி பாட்டிலில் நான் வந்து போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா பக்கு கிளைகள் நல்லாவே வரும், பூச்சி தொல்லைகளும் இருக்காது, நல்லா முட்டுக்களும் நல்லாவே உங்களுக்கு வரும். ஓகே, முக்கியமாக ரோஜாப் செடிக்கு நம்ம ரோஜாப் செடி, சாமந்தி செடி இதுகளுக்கு நம்மளுக்கு கெமிக்கல் உரம் தேவையில்லை, வீட்டு உரமே போதுமானது.
நான் இது வரைக்குமே நம்ம ரோஜா செடி, சாமந்தி செடிக்கு கெமிக்கல் உரம் போட்டதே கிடையாது. நீங்களும் இதே மாதிரி நம்ம வீட்டில் தூக்கி போடுற கிச்சன் கழிவை தூக்கி போடுறத நீங்கள் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சு அதை லிக்விட்டாக நீங்கள் கொடுக்கலாம். இல்லைன்னா மக்க வச்சு கொடுக்கலாம். சில பேர் வந்து டைரெக்டாக கூட தான் போடுறாங்க. அப்படி போடுறதுக்கு உங்களுக்கு ஓகே இருந்தால் அப்படி கூட நீங்கள் போடலாம். கொடி ரோஸும் நல்லாவே இருக்குது. கனாமர செடி இருக்குது. கனாமர செடி இப்போ வந்து ஒரு 4-5 செடியை நான் வந்து வச்சுருக்கிறேன். இதுலேயும் பாருங்க, கீழே தூர்லேயும் வந்து பக்கு கிளைகள் கனாமர செடிக்கு வருது. அதுக்கப்புறம் அந்த குட்டி குட்டி அந்த விதைகள் உளுந்து முளைச்ச செடியையும் நான் எடுத்து ஒரு 2-3 இடத்துல வச்சுருக்கிறேன். சரி, கூடுதலாக கனாமர செடி வளர்க்கலாமே அப்படின்ட்டு. பராமரிப்பு ரொம்ப ஈஸி தான். இது சாமந்தி செடி பழைய செடி. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 வருஷ செடி. திடீர்னு அது ஒரு மாதிரியாக மக்கிக்கிட்டே போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ எனக்கு தெரிஞ்சிருச்சு இது வந்து ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னு. அதோட தண்டுகளை கிள்ளி வச்சு நான் வந்து ஒரு 2-3 செடிகளை வந்து உற்பத்தி பண்ணியாச்சு. மேலேயும் வச்சுருக்கிறேன், கீழேயும் வச்சாச்சு. இது ஓகே, இது பிரச்சனை இல்லை. ஒரு செடி ஏதாவது பிரச்சனை ஆக போகுதுன்னா மறு செடி நம்ம உற்பத்தி பண்ணிடணும். சில நேரத்தில் அது வந்துடும், சில நேரத்தில் வராது. அதுதான் இது வந்து ஒரே ஒரு குச்சி மட்டும் நம்ம வாங்கிட்டு வந்த செடியை கொண்டு போய் மேலே வச்சாச்சுல, அதில் வந்து ஒரு குச்சியை மட்டும் எடுத்து வச்சேன். 2 இடத்துல வச்சேன் பெரிய ஜாடியில். அது வந்து இது ஒன்று தான் பச்சையாகவே நிற்கிது. குட்டி குட்டி ஜாடியிலலாம் போட்டு வச்சோம். மணலில் போட்டு வச்சோம், செம்மண்ணில் போட்டு வச்சோம், இதில் கம்போஸ்டில் போட்டு வச்சோம், மண் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சோம், அதுக்கப்புறம் கோகோ பீட்டில் போட்டு வச்சோம். எதுவுமே வரலப்பா. வேரோட வச்சதும் வரல. இந்த ஒரு குச்சி மட்டும் அப்படியே ரோஜாப் செடி மண் கலவை, இது இந்த ரோஜாப் செடிக்காண்டி மண் கலந்து வச்சது, அதில் குத்தி வச்சு அது நல்லா பச்சையாகவே நிற்கிது. சரி, இது வந்துடும்னு நினைக்கிறேன். என்ன இது வச்சே கரெக்டாக 2 வாரத்துக்கு மேலே ஆகுது. இன்றைக்கி தான் இந்த மேலே உள்ளது லேசாக காஞ்சிருந்துச்சி, அதை மட்டும் கட்டி பண்ணி விட்ருக்கு. வேரை வந்து நல்லா மூடி வச்சிடணும். இப்போ நம்ம கொமடி செடியை ஃபுல்லாக எல்லாமே எடுத்தாச்சு. இன்னும் அந்த நடு நடுவுக்கு இடங்கள் கிடக்கு. இதில் கூட நம்ம குச்சியை குத்தி வைக்கலாம். கீரை இருக்கலாம், நமக்கு அடையாளம் தெரியாது. கீரையை எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இடைவெளி கிடக்கும். அதே குச்சியில் குத்தி குத்தி நீங்கள் வைக்கலாம். இப்போ இது வந்து நான் வந்து ஏற்கனவே நான் வந்து இந்த வெங்காயத்தூள் தண்ணியை வந்து நான் கொடுத்து கரெக்டாக ஒரு வாரம் ஆகுது. இப்போ வந்து நான் என்ன மல்லிகைப்பூ செடிக்கு நான் என்ன கொடுக்கல, மழைகளாக இருந்ததுனால. அதனால் மல்லிகைப்பூ செடிகளுக்கு இன்றைக்கி நான் வந்து கொடுக்க போகிறேன் இந்த இதே தண்ணியை. ஓகேயா, கொஞ்சம் ஏற்கனவே தண்ணியை கலந்து தான் வச்சுருக்குறோம். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா போதும். ஒரு 50 மில்லி கொடுத்தா கூட உங்கள் செடிக்கு போதுமானது தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? அப்புறம் நம்ம வந்து நேற்றுன்ற நாளே வாங்கியே ஒரு 10-12 வருஷம் இருக்கும். இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம கட்டி பண்ணி விட்ருக்கோம். நல்லா தழைஞ்சிட்டாங்க. மழை சீசனால் கட்டி பண்ணி விட்ருக்குறோம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஹாப்பி கார்டனிங், வாழ்க வளமுடன்.